வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கும் இடம் மனை விற்பனைக்கு. இந்த இடம் ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் வட்டம் சோளிங்கர் பஸ் நிலையம் கருமாரியம்மன் கோயில் அருகில் ஏஎன்எஸ் நகர் என்ற மனைப்பிரிவில் வீட்டு மனை விற்பனைக்குள்ளது. வீடுகள் நிறைந்த பகுதி. இந்த இடம் தேவைப்படுபவர்கள் என்னுடைய மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய என்னுடைய mobile number nine seven five one four one five two double five என்ற மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.